ஏலத்திற்கு முன் 16 வீரர்களை தக்க வைக்கும் சிஎஸ்கே, கையில் 31 கோடி, மெகா பிளான் இதுதான். 2025 IPL தொடரில் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்து வரலாறு காணாத சரிவை சந்தித்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2026 மெகா ஏலத்திற்கு முன்னதாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை செய்ய உள்ளது. நவம்பர் 15க்குள் IPL அணிகள் தங்களின் வீரர்கள் பட்டியலை வெளியிட வேண்டும் என்பதால் சிஎஸ்கே அணி யார் யாரை விடுவிக்கப் போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அது குறித்து பார்க்கலாம். இந்த முறை ஏலத்திற்கு முன் சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரர்களை தக்க வைத்துக் கொண்டு அதே சமயம் ஏலத்தில் அதிக பணத்தை வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வீரர்கள் தக்க வைப்பு நடக்கும் என கூறப்படுகிறது. அதற்காக சில வெளிநாட்டு வீரர்களை கழற்றிவிடவும் தயாராக இருக்கிறது சிஎஸ்கே நிர்வாகம். ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் சிஎஸ்கே அணியின் அசைக்க முடியாத தூண்களாக தொடர்கின்றனர். ருதுராஜ் அணியின் நீண்டகால பேட்டிங் மற்றும் கேப்டன்சிக்காக தேர்வாக பார்க்கப்படுகிறார். ஜடேஜாவின் பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் என்ற ஆல்ரவுண்ட் திறமை எந்த சூழலிலும் அணிக்கு சமநிலையை கொடுப்பதால் அவரை விடுவிக்க வாய்ப்பே இல்லை. இவர்களுடன் மிடில் ஆர்டரில் சுழற்பந்து வீச்சை துவம்சம் செய்யும் சிவம் துபேவும் தக்க வைக்கப்படுவார். வேகப்பந்து வீச்சு துறையில் கலீல் அகமது, அன்ஷுல் கம்போஜ் மற்றும் முகேஷ் சௌத்ரி ஆகியோர் மீது நம்பிக்கை இருப்பதால் அவர்களும் தொடர்வார்கள். வெளிநாட்டு வீரர்களை பொறுத்தவரை அவர்கள் பிரபலமான வீரர்கள் என்பதை தாண்டி திறமைக்கே முன்னுரிமை அளிக்கப்படும். மதீஷா பத்திரானாவின் வித்தியாசமான டெத் ஓவர் பந்துவீச்சும் நூர் அகமதின் இடதுகை மணிக்கட்டு சுழற்பந்து வீச்சும் விக்கெட்டுகளை வீழ்த்தும் முக்கிய ஆயுதங்களாக இருப்பதால் அவர்கள் சிஎஸ்கே அணியில் தக்க வைக்கப்படுவார்கள். இவர்களுடன் டாப் ஆர்டரில் ரச்சின் ரவீந்திரா, ஆயுஷ் மாத்ரே மற்றும் மிடில் ஆர்டரில் அதிரடி மன்னன் டிவால்ட் பிரவிஸ் ஆகியோரும் அணியின் எதிர்கால முதலீடுகளாக தக்க வைக்கப்படுவார்கள். இவர்களுடன் சிஎஸ்கேவின் ஆணிவேர் தோனியும் தக்க வைக்கப்படுவார். டெவான் கான்வே சிஎஸ்கேலிருந்து வெளியேறும் முக்கிய வீரர்களில் கான்வே முதன்மையானவராக இருப்பார். அவரது திறமை மீது சந்தேகம் இல்லாவிட்டாலும் டாப் ஆர்டரை மறுசீரமைக்கவும் வெளிநாட்டு வீரர்களுக்கான இடங்களை பயன்படுத்தவும் சிஎஸ்கே நிர்வாகம் இந்த முடிவை எடுக்கும். சாம் கரன் ஜடேஜா ஆல்ரவுண்டர் இடத்தை பலமாக பிடித்துள்ள நிலையில் சாம் கரனின் திறமை முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. எனவே அவருக்காக செலவிடப்பட்ட பெரும் தொகையை மற்ற வீரர்களுக்காக பயன்படுத்த சிஎஸ்கே நிர்வாகம் திட்டமிடும் என நம்பலாம். இந்திய வீரர்கள் ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் போன்றோரின் கடந்த சீசன் பங்களிப்பு மோசமாக இருந்தது. அவர்கள் தங்களின் ஏல விலைக்கு நியாயம் சேர்க்கவில்லை. எனவே அவர்கள் சிஎஸ்கே அணியில் இருந்து நீக்கப்படுவார்கள். இவர்களுடன் ரவிச்சந்திரன் அஸ்வினின் ஓய்வால் கிடைக்கும் 9.75 கோடி ரூபாயும் சிஎஸ்கேவின் ஏலத்திற்கான நிதியை அதிகப்படுத்தும். நாம் மேலே கூறியபடி செய்தால் சிஎஸ்கே சுமார் 16 வீரர்களை 89 கோடி ரூபாய்க்கு தக்க வைத்து ஏலத்திற்கு சுமார் 31 கோடி ரூபாயுடன் செல்லும். இந்த தொகையை கொண்டு சிஎஸ்கே 3 முக்கிய இடங்களை குறிவைக்கும். ஒரு திறமையான இந்திய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், ஒரு உயர்தர வெளிநாட்டு வேகப்பந்து வீச்சாளர், MS தோனிக்கு பிறகு நீண்டகால இந்திய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்.